உரிய இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியினுடைய தலைவரும் கல்வியாளரும் முனைவருமான ஜே கோவிந்தராஜ் அவர்களே, சிறப்பு விருந்தினர்களாக இங்கே வருகை தந்து உங்களிடையே பல்வேறு கருத்துக்களை உங்களை பண்படுத்தும் முகத்தான் வழங்கியிருக்கின்ற ஐயா தமிழரசு அவர்களே, மேனாள் துணைவேந்தர் ஐயா தங்கராசு அவர்களே, இங்கே வாழ்த்துரை வழங்கி சென்ற ஐயா புலவர் ராமன் ஐயா அவர்களே, மற்றும் இங்கே அனைத்து மேடைகளை வீற்றிருக்கக்கூடிய அனைத்து சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் இங்கே முன்வரிசையிலே அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு நிகழ்ச்சி என்று சொல்லுகின்ற போது பொதுவாக வழிகாட்டுதல் என்பது இந்த இன்றைய காலகட்டத்தில் அவசியமாக இருக்கிறது. சரியான வழிகாட்டுதலை நாம் பின்பற்றவில்லை என்று சொன்னால் நம்முடைய வழித்தடங்கள் மாறிவிடுகின்றன. அவ்வாறு வழித்தடங்கள் மாறுகின்ற பொழுது வாழ்க்கையிலே பல்வேறு இன்னல் இடர்பாடுகளை, துன்பம் துயரங்களை அடைய வேண்டிய ஒரு மோசமான சூழ்நிலை ஏற்பட்டு விடுகிறது. ஆகவே சரியான வழிகாட்டுதல்களை நீங்கள் மாணவர்களாக இருந்தாலும் சரி, மாணவர்களை ஈன்றெடுத்த பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு ஒவ்வொருவரும் நாம் உணர்ந்து சரியான வழிகாட்டுதலை கடைபிடிக்க வேண்டும். அந்த வகையிலே பொதுவெளியிலே கல்வி, உயர்கல்வி கற்பதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்குவதற்காக, அறிவுரை வழங்குவதற்காக சான்றோர் பெரும பெருமக்களை எல்லாம் அழைத்து வந்து இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியினை கல்வியாளர் கோவிந்தராஜ் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார். நாளைய தினமும் சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியானது தொடர்ந்து நடைபெறவிருக்கின்றது. நாளைய தினத்திலே இரண்டு துணைவேந்தர்கள், மேனாள் துணைவேந்தர்கள் வருகை தர இருக்கின்றார்கள். மற்றும் பல கல்வியாளர்கள் எல்லாம் இங்கே கருத்துரை வழங்க இருக்கின்றார்கள். அவற்றையெல்லாம் நாம் நன்றாக பயன்படுத்தி நம்முடைய நாமும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு வழிகாட்டிகளாக விளங்கி நமது குடும்பத்தில் உள்ள அல்லது நம்ம அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய உற்றார் உறவினர்கள், நண்பர்களுடைய குழந்தைகளை எல்லாம் நல்வழியிலே நடைபெறுவதற்குண்டான வழிகளை எல்லாம் அறிந்து நாம் அவர்களை பக்குவப்படுத்தி அவர்களுடைய வாழ்விலே ஒளியேற்ற வேண்டும் என்பது என்பதை நாம் கடமையாக கொள்ள வேண்டும். கல்வி என்பது முக்கியம் என்பது என்பதற்கு சான்றுதான் இங்கே அமைந்திருக்கின்ற துணைவேந்தர் அவர்கள். இது போன்ற பல்வேறு கல்வியாளர்கள் தம்முடைய வாழ்க்கையிலே மேம்பட்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் மிகையல்ல. பல்வேறு வழிகாட்டிகள் இருக்கின்றார்கள். அவற்றையெல்லாம் ஒவ்வொரு பெற்றோரும் மாணவர்களும் ஆசிரியர்களும் அவற்றையெல்லாம் கண்ணும் கருத்துமாக அறிந்து தம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பல்வேறு தமிழகத்திலே கூட ஒரே குடும்பத்தில் கடலூர் மாவட்டத்தில் ஒரே பண்ருட்டி அருகில ஒரு விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு பெண்கள், சுஸ்மிதா ஐஸ்வர்யா, சுஸ்மிதா அக்கா, ஐஸ்வர்யா தங்கை, இரண்டு பேரும் அக்கா வந்து ஐபிஎஸ் இந்தியன் போலீஸ் சர்வீஸ், தங்கையானது ஐஏஎஸ் இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ் என்ற வகையிலே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு பெண் பிள்ளைகள் படித்து தங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்தி கொண்டதோடு மேம்படுத்தி கொண்டதோடு மற்றவர்களுக்கு வழிகாட்டிகளாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதையெல்லாம் நாம் நினைவு கூற வேண்டிய இருக்கிறது. அந்த வகையிலே நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய உற்றார் உறவினருடைய பிள்ளைகளையும் நண்பர்களுடைய பிள்ளைகளையும் எல்லாம் வளர்த்தெடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பும் கடமையும் அனைத்து மக்களுக்கும் இருக்கின்றது என்ற நேரத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கல்வி என்பது மிகவும் முக்கியமான ஒரு சொத்து. கல்வி என்று சொல்லுகின்ற பொழுது அதாவது உருவமோ உயரமோ பணமோ செல்வமோ எதுவுமே அதுக்கு தடை கிடையாது. யாராக இருந்தாலும் வாழ்க்கையிலே வெற்றி பெற முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ராஜஸ்தான் மாநிலத்திலே மூன்றரை அடி உயரம் உள்ள ஒரு பெண்மணி ஆர்த்தி டோக்ரா ரெண்டாயிரத்தி ஆறிலே ஐஏஎஸ் ஆக தேர்வு பெற்றிருக்கிறார். யூபிஎஸ்சி சர்வீஸ் கமிஷன் தேர்வில் வெற்றி பெற்று ரெண்டாயிரத்தி ஆறிலே அவர் ஐஏஎஸ் ஆக இருக்கின்றார். அவர் எல்லாம் பாரத பிரதமர் மோடி அவர்கள் கீழே குனிந்து பார்க்கக்கூடிய இவ்வளவு உயர்ந்தா இருப்பாங்க. இந்த குத்து விளக்கு உயரம் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியை உயர்ந்த மனிதராக யாராக இருந்தாலும் கீழே குனிந்து பார்க்க வேண்டும், வணங்க வேண்டும் என்ற நிலைக்கு அந்த அம்மா வந்து உயர்ந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அதற்கு கல்விதான் அடிப்படை. அந்த கல்வியை வழங்கக்கூடிய, உயர்கல்வியை வழங்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள் இங்கே கண்காட்சிகளை வைத்திருக்கிறார்கள், அமைத்திருக்கின்றார்கள். அந்த அவற்றையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு, இப்படிப்பட்ட வழிகாட்டு நிகழ்ச்சிகள் எல்லாம் பயன்படுத்தி கொண்டு கல்வி நிறுவனங்களிலே வருகை இருந்துள்ள சான்றோர் பெருமக்களுடைய வழிகாட்டுகளையும் அறிந்து கொண்டு தங்களுடைய குழந்தைகளையும் உற்றார் ஒரு மற்றவருடைய குழந்தைகளுக்கும் நீங்களும் ஒரு வழிகாட்டியாக வழங்க வேண்டும் என்ற நேரத்திலே உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நிறைய சொல்லலாம். இளம் பகவத் என்கின்ற ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தற்பொழுது தமிழகத்திலே ஐஏஎஸ் அதிகாரி இருக்கிறார். அவருடைய வாழ்க்கையெல்லாம் நினைக்கின்ற பொழுது உண்மையிலேயே உள்ளமானது ரொம்ப வியப்படைகிறது. தன்னம்பிக்கை துணி, அவருடைய தன்னம்பிக்கை, துணிவு, தெளிவு போன்ற சிந்தனையோடு அவர் செயல்பட்டவர். அவர் அவருடைய குடும்பத்தை பற்றி இரண்டு வரிகள் சொல்லுகின்றேன்.
அவர் ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவர். அப்பா விஏஓ, கிராம நிர்வாக அதிகாரி, தஞ்சாவூர் மாவட்டம். அப்பா இறந்து விடுகிறார். அப்பா இறந்து விட்ட பிறகு அந்த இளம் பகவத் என்பவர் ஒரு சாதாரணமாக ஒரு பிளஸ் டூ படித்த ஒரு நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார். பிளஸ் டூ படித்த ஒரு மாணவன் அப்பா இறந்த உடனே அரசாங்கத்தினுடைய கருணை அடிப்படையிலான ஒரு வேலை வாய்ப்பினை பெறலாம் என்ற வகையிலே அவர்களுடைய உற்றார் ஒருவருடைய அறிவுரையின் பேரிலே அவர் முயற்சி செய்கின்றார். ஆனால் கருணை அடிப்படையில் அவருக்கு வேலை கிடைத்ததா என்று சொன்னால் இல்லை. ஆறு ஆண்டுகள் அலைந்து திரிந்து யார் யாரையோ போய் பார்க்கின்றார். எங்கே போனாலும் லஞ்சம், பணம் இருந்தால்தான் உனக்கு வேலை கிடைக்கும் என்ற ஒரு நிலையினை அவர் அறிகின்றார் நேரடியாக கண்கூடாக. ஒரு பதினெட்டு இருபது வயது மாணவன். அதுக்கு பிறகு இப்படிப்பட்ட கருணை அடிப்படையில் பணம் கொடுத்து அதற்கும் பணம் கொடுத்து வேலை வாங்க வேண்டிய அவசியமே எனக்கு இல்லை என்ற ரீதி என்ற ஒரு முடிவெடுத்து அப்படிப்பட்ட வேலை எனக்கு தேவையில்லை என்று கருதி அவங்க அம்மா வந்து வீட்டு பாத்திரம் தேய்க்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய அவ்வளவு வறுமையான குடும்பம். அக்கா இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் திருமணம் செய்து வைத்து இந்த தம்பி பிஏ படித்து அதற்கு பிறகு பட்டப்படிப்புகளை படித்து தொடர்ந்து படித்து முயற்சி செய்து அவர் யூபிஎஸ்சியிலே பல்வேறு பணிகளை இடையிலே வெவ்வேறு பணிகளுக்கு செல்கிறார். இருந்தாலும் அவருடைய குறிக்கோள் இலக்கு என்பது ஐஏஎஸ். ஆகவே ஐஏஎஸ்ஸில் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்திலே அவர் அரும்பாடுபட்டு முயற்சி, தாமஸ் ஆல்வா எடிசன் சொல்வதைப் போல முயற்சி என்பது ஒரு விழுக்காடு என்றால் தொண்ணூத்தி அதாவது படிப்பு என்பது ஒரு விழுக்காடு என்றால் தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு முயற்சி இருந்தால் நீ முன்னேற்றத்தை நீ எதனையும் அடையலாம் என்ற தாமஸ் ஆல்வாவினுடைய அடிப்படை கொள்கைக்கு ஏற்ப அதன் அடிப்படையிலே முயற்சி செய்த இளம் பகவத் தன்னுடைய யூபிஎஸ்சி தேர்விலே வெற்றி பெற்று இன்றைய தினம் தமிழக அரசாங்கம் அரசாங்கத்தின் கீழ் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக விளங்கி கொண்டிருக்கின்றார் என்ற ஒரு செய்தியை சொல்லுகின்றேன். ஏன் இவற்றையெல்லாம் சொல்லுகின்றேன் என்று சொன்னால், முயற்சி செய்தால் உங்களால் முடியாது இல்லை. இங்கே வந்திருக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் சரி, ஆனால் அவருடைய இங்கே வந்திருக்கக்கூடிய பெருமக்கள் தங்களுடைய குழந்தைகளையும் தங்களுடைய உற்றார்களுடைய குழந்தைகளையும் நண்பர்களுடைய குழந்தைகளையும் நல்ல வழிகாட்டியோடு வழிகாட்டுதலோடு இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை எல்லாம் பங்கெடுத்துக் கொண்டு இவர்களுக்கு சொல்லுகின்ற இங்கே வருகை தந்த சான்றோர் பெருமக்கள் சொல்கின்ற நிகழ்ச்சியெல்லாம் எடுத்துக்கொண்டு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே நம்முடைய குழந்தைகளை எதிர்கால சந்ததியினரை நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு வர முடியும் என்ற ஒரு தன்னம்பிக்கையோடு நீங்கள் வீட்டிற்கு சென்று நாளைய தினம் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு நிறைய மாணவர்களை எல்லாம் அழைத்து வர வேண்டும். அவர்களுக்கு வழிகாட்டுதலை நீங்கள் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். இன்னொன்றையும் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன்.
நிறைய நீங்கள் செல்போன் பார்க்காதவங்க யாருமே கிடையாது. அதில் பார்த்தீங்கன்னா யூத் பேப்பர்னு ஒரு யூ கூகுளில் போய் யூத் பேப்பர்னு ஒன்று பார்த்தீங்க, ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அது தமிழ்லையும் இருக்கும், ஆங்கிலத்தில் இருக்கும். அந்த யூத் பேப்பரில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு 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 மனிதனும், அதாவது மாணவர்கள் எவ்வாறு வாழ்க்கையில வெற்றி பெற முடியும் என்பதையெல்லாம் அனுபவ ரீதியாக அவர்கள் படித்து வேலைக்கு சென்ற விதங்களை எல்லாம் ஒவ்வொருவருமே சொல்லுகின்றார். இப்படி பல நிகழ்ச்சிகள் அந்த யூத் பேப்பரில் இருக்கு. செல்லை பார்க்கக்கூடியவங்க அது கூகுளில் போய் யூத் பேப்பர்னு அது பார்த்தீங்கன்னா நிறைய அனுபவத்தை அனுபவ கல்வி எல்லாம் அங்கே கிடைக்கும். ஆகவே தம்முடைய குழந்தைகளையும் மற்றவர்களையும் வளர்த்திருக்க முடியும். அந்த வகையிலே சிறப்பு வாய்ந்த இந்த நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்து நமக்கெல்லாம் வழிகாட்டியாக விளங்கக்கூடிய கோவிந்தராஜ் அவர்களை மீண்டும் மீண்டும் பாராட்டி வாழ்த்தி வணங்கி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.